Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, இதுவும் தான் குடும்பம். பொதுவாக பசங்களுக்கு வீட்டுக்குள்ளே வச்சு நம்ம என்ன தான் திட்டினாலும் எதுவும் கண்டுக்க மாட்டாங்க. அதே வெளியில் வச்சு சின்னதாக ஒரு வார்த்தை சொல்லிட்டா கூட போதும், கோபம் எங்கே இருந்தால் வருமோ. இந்த அப்பா அப்படி என்ன தான் செஞ்சாரு கேட்போமா? இதுவும் தான் குடும்பம். பரிமளம் இத்துடன் ஏழு எட்டு தடவை சமையலுக்குள்ளும் கூடத்துக்குமாக நடந்துவிட்டாள். ஒவ்வொரு தடவையும் கண்கள் கூடத்து சுவரில் விழுந்த வெயிலின் அளவை பார்த்து மணியை கணக்கிட அவளுக்கு அவளையும் அறியாமல் மனதுக்குள் ஒரு பதபதப்பு. அவள் தவித்து பறந்து என்ன செய்ய முடியும்? மணியோ எட்டுக்கு மேல் ஆகிவிட்டது. இனி அவர் வந்து குளிக்காமலே சாப்பிட்டு விட்டு போனாலும் கூட வண்டி கிடைப்பது சந்தேகம்தான். லீவு போட்டாரோ ஒருவேளை? சிந்தனையில் வந்த ஒரு பெருமூச்சுடன் அடுப்பை கவனிக்க போனாள். அந்த பிள்ளையிடமும் முடிந்தவரை சொல்லி பார்த்தாச்சு. சொன்னால் கேட்டால்தானே. அப்பாவுக்கேத்த பிள்ளைதான். ராமசாமியை கண்டுட்டால் சோறு தண்ணி கூட வேண்டாம். அப்படி என்னதான் பேச்சு வந்திருக்குமோ? சதா பேச்சு பேச்சு பேச்சு. அவள் பாட்டுக்கு புலம்பிக் கொண்டிருந்தாள். சாரங்கனின் காதுகளில் அம்மாவின் புலம்பல் விழாமல் இல்லை. தானாக சிரித்து கொண்டான். அவனுக்கு தெரியும் அப்பாவின் குணம். போய் கூப்பிட்டால் கூட சரி வரேன் போ என்பாரே தவிர லேசில் வந்துவிட மாட்டார். ராமசாமியோ தவித்து கொண்டிருந்தான். சாரங்கனோ அவனை விடும் வழியாக இல்லை. வீட்டுக்கு கிளம்ப நினைத்த ராமுவை அடக்கி உட்கார்த்தி விட்டான் சாரங்கம். அதை மீறும் துணிவு அவனுக்கு கிடையாது. மனசு மட்டும் பதறிக்கொண்டுதான் இருந்தது. டேய், உங்க அப்பா வந்தா வைவாடா என்றான். எங்க அப்பா அப்படிதாண்டா சொல்லுவாரு, நீ சும்மா இரு. சாரங்கன் விடும் வழியா இல்லை. ஏன் தான் இந்த அம்மா இப்படியோ? அவருக்கு தெரியாதா ஆபீஸ் உண்டு என்று மனதுக்குள் சலித்து கொண்டான். நாமாவது போய் அவரை கூப்பிட்டு வரலாமா என்று நினைத்தான் ராமசாமி. நினைப்போடு சரி, அவர் பேசி கொண்டிருக்குமிடம் அவன் போகக்கூடியதாக இல்லை. ஆம், அது அவனது சித்தப்பாவின் வீடு. அவர்களுக்குள் அவ்வளவாக ராப்தா கிடையாது. தெருவில் ஆபீஸ் ட்ரெயினுக்கு செல்பவர் நடமாட்டம் தென்பட ஆரம்பித்து விட்டது. ராமு வந்தும் முக்கால் மணி ஆகிவிட்டது. அவனும் கிளம்ப வேண்டும். அறையில் நிழலாடிற்று. இருவரும் ஜன்னல் வழியே பார்த்தார்கள். பரிமளம்தான் திண்ணையோரமாக வந்து நின்று தெருவின் இருபுறமும் பார்த்தாள். பாவமாக இருந்தது ராமுவுக்கு. சாரங்கனுக்கோ அம்மாவின் கோபம் ஒரு வேடிக்கை. உள்ளே ஏதோ அடுப்பில் தீந்து போயிருக்க வேண்டும். காற்றில் மிதந்து வந்தது வாடை. அவசரமாக உள்ளே ஓடினாள் அவள். போகிற போக்கில் இவர்களையும் ஒரு பார்வை. ராமு நடுங்கி போய்விட்டான். ஏண்டா வந்தோம் என்றிருந்தது. திடீரென்று ஏதோ ஒரு எண்ணம் உதித்தவனைப் போல் கைகளை உதறினான். அடடா, மறந்தே போயிட்டேன்டா.
பாய்ந்து போய் கதவை திறக்கவும் சாரங்கனின் அப்பா விஸ்வம் உள்ளே நுழையவும் கணம் நடுங்கியே விட்டான். முதல் வண்டியிலே அவர் போக வேண்டிய வேலையிருந்தது. பேச்சு சுவாரஸ்யத்தில் முதல் வண்டியை விட்டாயிற்று. ஆத்திரம் பூராவும் சாரங்கம் மேல் பாய, கூட ராமுவுக்கும் சேர்ந்து தயவு தாட்சணியமில்லாமல் கிடைத்தது. பரிமளம் பதறினாள். ஆனால் பேசவில்லை. வெந்நீரை பதமாக விளாவி வைத்துவிட்டு அவருக்காக நின்றாள். பத்து மணி வண்டிக்காவது அனுப்பியாக வேண்டுமே. மேலே ராமசாமி, வாசலில் அவனது சித்தப்பா, கூடத்தில் சாரங்கனின் அப்பா. அவன் தவிப்பு அதிகமானது. நாம நம்ம இடத்துல இருக்கணும். நம்ம நிலைமையும் இவங்க அந்தஸ்தும் எப்படி ஒத்துவரும்? இனி இங்கே வரவே கூடாது. இளம் உள்ளத்திற்கு அவசியமில்லை. சிந்தனைகளை வளர்த்து கொண்டு வேதனையில் வெந்து கொண்டிருந்தான் அவன். சாரங்கனுக்கு சரியான சூடு. அப்பா சமநிலைக்கு வந்தார். போ, போய் தொலை, கண் முன்னாலேயே நிற்காத. ராமுவின் சித்தப்பாவை வேகமாக போகும் விஸ்வம் பார்த்தாரோ என்னவோ. நாசமா போனவன். அவர் வாய் முனகிற்று. அன்றைய அவருடைய பதைப்புக்கெல்லாம் அவர்தானே ஆதி. அந்த வெறுப்போ என்னவோ. நாலு சொம்பு அவசரமாக மொண்டு ஊற்றி கொண்டு வந்தார். ராமசாமியை திட்டியதெல்லாம் கூட துரையின் காதில் விழுந்திருக்க சாரங்கன் மெதுவாக மாடிக்கு போனான். கீழே வீடு அமைதியில் ஆழ்ந்து கிடந்தது. ஏன் இன்னைக்கு அவன்களுக்கு என்ன? துரைவாள் காலேஜுக்கு போகலையா? குளித்துவிட்டு வந்த விஸ்வத்தின் குரல் சாரங்கனுக்கு கேட்டது. இன்னைக்கு ஏதோ ஃபவுண்டர்ஸ் டேயாம், காலேஜ் கிடையாதாம், சாயந்தரமா ஏதோ விழான்னு சொன்னான் என்றாள் பரிமளம். காலேஜ் இல்லைன்னா கால வேளையில இப்படிதான் அரட்டை அடிக்கணுமா? சுத்த தத்தாரி கழுதை. அவர் கண்கள் ஜன்னல் வழியே வாசலை நோக்கின. துரை போய்விட்டான் போலும். காலி திண்ணைதான் தெரிந்தது. சாப்பிடும்போது இரண்டு மூன்று தடவை அவரை பரிமளம் பார்த்தாள். சமீபத்தில் கண்டிராத விஸ்வரூபம் அவளை நோக வைத்திருக்க வேண்டும். எக்கச்சக்கமாக செல்லம் கொடுத்து வளர்த்துவிட்டு ஒரு நாளும் இல்லாமல் இப்படி ராட்சச அவதாரம் எடுப்பதென்றால். அவசர அவசரமாக சாப்பிட்டு முடித்த விஸ்வத்துக்கு வீடே மறந்துவிட்டது. உள்ளம் பூராவும் ஆபீஸ் நினைப்புதான். போயிட்டு வரேன் என்று பறந்து விட்டார். பரிமளத்துக்கும் வேலை நெக்கு வாங்கியது. அப்புறம் துணிகளை ஒரு வழியாக சோப்பி போட்டு துவைத்து உலர்த்தி முடிப்பதற்குள் போதும் போதும் என்றாகிவிட்டது. டேய் சாரங்கா, சாரங்கா. அவனை தேடியபடியே வர அங்கு மேஜையில் குப்புற தலை வைத்தபடி உட்கார்ந்திருந்தான் அவன். எவ்வளவு நேரமாச்சு தெரியுமா? வா, வந்து குளி. ம், சீக்கிரம். சாப்பாடும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். ம் ம். ஒரு நாள் அதட்டிட்டா இவ்வளவு ரோசமாக்கும். சரிதான் வா, பெரிய ரோசக்காரன்தான். எனக்கு பசி இல்லை, நீ போய் சாப்பிடு. எக்கேடோ கெட்டுப்போ.
அதுக்கும் என்னையே வையட்டுமே. அவனை ஏன் திட்டணும்? ராமு மாதிரி ஒருத்தன் இந்த ஊரிலே கிடைப்பானா? எப்பேர்ப்பட்டவன் தெரியுமா? ஏழைன்னுட்டா எதுவானாலும் பேசிடலாமா? கிடக்கட்டும் போடா. சாயந்தரமா அப்பா வந்ததும் உன்கிட்ட அப்பாலஜி வாங்க சொல்றேன். இப்போ குளிச்சுட்டு வந்து சாப்பிடு. வீணா படுத்தாத. எனக்கு சாதமும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். சொல்ல சொல்ல வீம்புதான் அதிகமாகும். ஆகவே அவன் அருகில் சாதத்தோடு வந்து விட்டாள் அவள். மணி நாலு. காப்பியுடன் மேலே போனாள். அட கடவுளே, இன்னுமா அதை குடிக்கல? அதிர்ந்து போனாள் அவள். மகனை பார்க்க பார்க்க அவளுக்கு ஏதேதோ பழசெல்லாம் ஞாபகம் வந்தது. கல்யாணமான புதிதில் விஸ்வம் ஒரு நாள் இப்படிதான் யார் மேலேயோ கோபித்து கொண்டு அப்பாவுக்கேத்த பிள்ளைதான் முகத்தில் ஒரு புன்முறுவல். அதில் அவளுக்கு பெருமைதான். அவள் தோற்றுவிட்டாள். அவனை அப்படியே பரிவாய் அணைத்து கண்களை துடைத்து நல்லதனமாக சொல்லி காப்பியை சாப்பிட செய்துவிட்டாள். அவர் வந்ததும் இரவு அவரிடம் கட்டாயம் சொல்வதாக வாக்களித்தாள். இரவு மணி பத்து. பரிமளம் எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு சமையல் உள்விளக்கை அணைத்துவிட்டு கூடத்து பக்கம் வந்தாள். அவள் கையில் பால் டம்ளர். அறையில் அவர் ஏதோ ஆபீஸ் காகிதங்களுடன் மன்றாடுவதைக் கண்டு சத்தம் செய்யாமல் டம்ளரை ஒரு பக்கமாய் வைத்துவிட்டு, பாலை குடிச்சிட்டு பாருங்களேன், சூடு ஆடிப்போகும். அவர் அருகில் வந்து நின்று லேசாக குரல் கொடுத்தாள். ம் ம். சற்றே திரும்பி பார்த்த அவர் மறுபடியும் காகிதங்களை பார்க்க தொடங்கிவிட்டார். அண்ணாந்து கண்களை மூடி திறந்து தீவிரமாய் யோசித்தவராய் சில வினாடிகள் இருந்துவிட்டு அவசர அவசரமாய் ஏதோ குறிப்புகளை எழுதி ஃபைல் கட்டை மட்டென்று மூடி கட்டினார். இனி அவ்வளவுதான், வேலை ஓடவில்லை. பாலை எடுத்து குடித்தார். ஒரு வாய்தான். மீதியை அவளிடம் தர, நீங்க குடிங்க என்றாள் அவள். வழக்கமான சொல்தான் அது. ப்ச், ரொம்ப பிகு பண்றியே. பால் டம்ளருடன் அவரே எழுந்திருந்து அவள் படுக்கையை தட்டி ஒழுங்காய் விரித்தபடியே, ஒன்னு சொல்வேன், கோபிக்க மாட்டீங்களே? தயக்கத்துடன் ஆரம்பித்தாள். என்னது பீடிகை பலமாயிருக்கு? காலம்பர போறப்ப நீங்க அந்த பிள்ளைய அப்படி பேசினீலாம். இவன் என்னடான்னா பகல் பூரா சாப்பிடாம கண்ண கசங்கிண்டே இருக்கான். எதை சொல்ற நீ? ஆமா, ரொம்ப தெரியாத மாதிரி உதட்டை பிதுக்கினார் அவர். ஜாலாக்க பாரு. ஓஹோ! அவளுக்கு ஒன்றுமே புரியவில்லை. இதில் சிரிப்பதற்கு என்ன இருக்கிறது? ம் சிரிக்க மாட்டேலோ? குழந்தைகள் மனசு தெரிஞ்சு வளர்க்கணும். சும்மா திட்டினா போதுமா? ஏய், நீயும் அதை நம்பிட்டியா? என்ன நடந்ததுன்னு தெரியாம இப்படி அவசரப்படுறியே. ம். அவள் அவரது மார்பின் மீது சாய்ந்திருக்க கைகள் அவள் தலையை கோதி கொண்டிருந்தன. அப்படியானால் அது நிஜம் இல்லையா? நான் மனசார குழந்தைகளை வைவேனா? அதுவும் அந்த ராமசாமி மாதிரி குணமுள்ள குழந்தை ஏது? இத்த மட்டும் அவனும் இவனும் இணை பிரியாம இருக்காங்களோ? எனக்கும் எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? அதான் அப்படி திட்டி தீர்த்து அவனோட சேராதன்னு கண்டிச்சேலாக்கும். அட பைத்தியமே! கன்னத்தில் லேசாய் தட்டிவிட்டு தொடர்ந்து சொன்னார் அவர்.
காலம்பர நான் போனேனா இவன் சித்தப்பன் அதான் தொரசாமி பிடிச்சுண்டான். ராமுவை பத்தி இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லி போதும் போதும்னு பண்ணிட்டான். அவன் அண்ணன் தம்பிகளுக்குள்ளே ஆயிரம் விவகாரம். விட்டா போதும்னு வந்தேன். வந்தா வண்டியும் போயிடுத்து. இங்கே இவனும் அவனும் உட்கார்ந்திருந்தானா பின்னாடியே தொரசாமியும் வந்து திண்ணையிலே நின்னான். பார்த்தேன், புடிச்சேன் ஒரு புடி. தொர போயே போயிட்டான். அவன் சொன்னதையெல்லாம் நான் நம்பிட்டேன்னு அவனுக்கு திருப்தி. இப்படி சில ஜென்மங்கள். ரெண்டு பேர் சேர்ந்து கலகலப்பா இருக்கிறதை சகிக்க முடியாத பிறவிகள். கேட்க கேட்க வியந்து போனாள் அவள். பகல் பூராவும் சாரங்கன் கேவி கேவி அழுது புலம்பியது அவள் கண்முன் கணம் வந்து போயிற்று. காலமே நீ அவன்கிட்ட சொல்லிடு, தொரசாமி எதிரில ரெண்டு பேரும் கூடி பேசாம கொஞ்சம் விலகினாப்பிலேயே இருக்க சொல்லு. சாய்ந்த தலையணையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாய் நழுவி படுக்கையில் படுத்தபடியே விஸ்வம் சொன்னார். பரிமளத்தின் மனம் கணவனின் போக்கையும் பெருந்தன்மையையும் நினைத்து மகிழ்ந்து நெகிழ்ந்து கொண்டிருந்தது. சாரங்கனுக்கு நாளைக்கு சொல்வோம் என்று அவளும் படுத்தாள். ராமசாமியையும் பிள்ளை சாரங்கன் ஆறுதல் படுத்த வேண்டும் என்று எண்ணி தூங்கியும் போனார். பொதுவாக நிறைய ஃபேமிலியில் அண்ணன் தம்பிங்களுக்குள்ள சண்டை இருக்கும். அதில் அந்த பசங்க என்னங்க செஞ்சாங்க? அந்த மாதிரி தான் இந்த சித்தப்பா அவனோட அண்ணன் பையனை பற்றி இவர்கிட்ட குறை சொல்லியிருக்காரு. ஆனால் இது அந்த பையனுக்கு தெரியக்கூடாதுங்கிறதுனால இவர் லைட்டாக திட்டி அமுச்சிட்ருக்காரு. அது தெரியாத இவங்க பையன் அவனை ஏன் திட்டின, என் ஃப்ரெண்டை ஏன் திட்டின அப்படின்னு கோவிச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டான். ஆனால் அதுக்கான காரணம் இப்போ தான் தெரியுது. இது எல்லார் ஃபேமிலியிலுமே நடக்கிற ஒன்று தான். இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.